உங்க கனவு வேலைக்கான முதல் படி GUVI, skilling everyone everywhere.
Amarendra Baahubali ஆகிய நான்.
அதிருதா சந்திரபாபு நாயுடுக்குன்னு நினைப்பீங்க, ஆனா பக்கத்துல பவன் கல்யாண் தான் இதுல ஸ்கோர் பண்ணிட்டு இருந்தாரு.
ஆமா, ஆளாளுக்கு வந்து ஸ்கோர் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா எது அப்படி ஆந்திர மக்கள் இந்த பாகுபலி ஆகிய நான்கிறது ரியல் எஃபெக்டாவே இன்னைக்கு வந்து பாத்துருக்காங்க.
ம். ஆமா, கரெக்டு.
விஜயவாடால நிறைய அதிபுதிரியான சம்பவங்களும் அந்த விழா மேடையில நடந்திருக்கு.
ம்.
என்ன ஏதுங்கிறத பாத்துருவோம். Welcome to the imperfect show. நான் உங்கள் நண்பன் சிபி சக்கரவர்த்தி.
நான் உங்கள் வெங்கடேஷ்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. மூன்றாவது முறையாக பிரதமர் மோடி பதவியேற்ற பின் கலந்துகிட்ட முதல் பெரிய ஃபங்க்ஷன் பாக்குறப்ப நான்காவது முறையாக முதல்வராக பதவி ஏத்துக்கிட்ட சந்திரபாபு நாயுடு ஃபங்க்ஷன்லாம் வந்து கலந்துருந்தாரு.
ஆமா,
விஜயவாடால இன்னைக்கு காலையில ஒரு பிரம்மாண்டமான நிகழ்ச்சி. மோடி வந்திருந்தாக, உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்திருந்தாக, BJP தலைவர் நட்டா வந்திருந்தாக,
ரஜினி வந்திருந்தாக, சிரஞ்சீவி வந்திருந்தாக, பாலையா வந்திருந்தாரு,
எனக்கு பாலையா வந்திருந்தா எனக்கு தான் யாருப்பா இவரு அப்படிங்கிற மாதிரி ஓபிஎஸ் வந்திருந்தாரு.
ஓபிஎஸ்.
ஆனா அவர்னால பதவி ஏத்துக்க முடியல. ஆனா எல்லா பதவி நிகழ்ச்சிக்கும் போயிடுறாரு, கலந்துக்கிறாரு அவரு.
இது பிரமாணத்துக்கும் வந்து ஒரு கூட்டணி கட்சி அப்படின்ற அடிப்படையில போயிடுறாரு.
அதே மாதிரி 2 மாநில முன்னாள் கவர்னரா இருந்த இப்ப தெலுங்கானா கத்துக்கிட்டாங்களாம் அக்கா tamilisai soundararajan போய் கலந்துக்கிட்டாங்க.
ஓஹோ, ஓகே.
இதுல என்னன்னா சந்திரபாபு நாயுடு நாலாவது முறையா பதவி ஏத்துக்கிறப்ப இந்த பாகுபலி படத்தெல்லாம் பார்த்துட்டு ஆந்திராக்காரங்க அதே எஃபெக்ட்லாம் வந்துருக்காங்க போல தெரியுது.
ம்.
பாசெல்லாம் வேற விட்டாரு. சந்திரபாபு நாயுடு அனே நேனு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கேப் விட்டாரு. அங்க வந்து
அப்படியே இங்க பவன் அந்த கேப்ல பவன் கல்யாண் ஆகிய நேனு அப்படின்னு அவரும் கை வச்சாரு.
ஆமா, அந்த மாதிரி எல்லாருமே பதவி வந்து ஏத்துக்கிட்டாங்க.
ஆமா,
பவன் கல்யாண் வந்து பதவி ஏற்கிறதுக்கு முன்னாடி, அமைச்சரை பதவி ஏற்கிறதுக்கு முன்னாடி எல்லார்ட்டையும் வந்து கையெல்லாம் குலுக்குனாரு.
அமைச்சரா பதவி ஏற்கிறாரு.
முக்கியமா அண்ணன் சிரஞ்சீவி காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டாரு.
ம். ம். அதாவது ராமர் அவர் காலில் வந்து அனுமார் வந்து ஆசீர்வாதம் வாங்குறாராம்.
ராமன் லக்ஷ்மணன் தானே இருக்க முடியும், தானே அனுமார்.
அது பவன்னா அனுமார்னு அர்த்தமா? ஆமா, அப்படிதான் வந்து அவர் அடைமொழியா வந்து அவருக்கு வச்சாங்களாம்.
அப்படியா?
ஓ.
ஓகே, அண்ணன் தம்பி பாசத்தை பார்த்தோம். அதே மாதிரி அண்ணன் தங்கச்சி பாசத்தையும் பார்க்கணுமா இல்லையா?
ம். ஆமா.
சந்திரபாபு நாயுடுடைய மனைவி தான் புவனேஸ்வரி. அவங்க யாருன்னா பாலையாவுடைய தங்கச்சி.
ம். ஓஹோ,
அதனால வந்து அண்ணன் வந்து தங்கச்சிக்கு அந்த ஸ்டேஜ்லயும் முத்தம்லாம் கொடுத்துட்டு போனாரு.
என்ன இது ஏதோ வாரிசுகள் இணையும் விழா மாதிரி இருக்கு எனக்கு.
ஆனா BJP வாரிசுகள் எதிரான ஒரு கட்சி தான்.
வாரிசு கட்சி எதிரான கட்சி.
ஆனா மேடையிலேயே ஆந்திர மக்கள் இருக்கிற எல்லா ஸ்டேட் மக்களும் இதெல்லாம் பார்த்துட்டு தான் இருந்தாங்க.
ம். பாத்துட்டு தான் இருந்தாங்க. ஆமா, tamilisai soundararajan அவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு அசௌகரியமான ஒரு சுச்சுவேஷன் ஏற்பட்டுச்சாமே.
ஆமா, மேடையில ஏறுறப்பவே அமித்ஷா ஒரு வணக்கம் வச்சாங்க. அமித்ஷா முதல்ல வணக்கம் வச்சாங்க. அப்புறம் என்ன யோசிச்சாரோ தெரியல, 2 ஸ்டெப்பு போன தமிழிசையை கூப்பிட்டு இங்க வாங்கன்னு கூப்பிட்டு ஏதோ கண்டிக்கிற மாதிரி தான் பேசுனாங்க.
ம்.
முதல்ல அதை கேட்டுக்கிட்ட tamilisai soundararajan அப்புறம் மறுத்து பேசுறாங்க. அவங்க பேச விடல அமித்ஷா, இல்ல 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 நான் சொல்றது நீ கேட்கணுங்கிற மாதிரி தான் இருந்துச்சு அந்த பாடி லாங்குவேஜ், அதோடைய தோற்றம், அதோடைய தோரணை.
ம். ஆமா.
ஆனா என்ன பேசுனாங்க அது ரெண்டு பேரும் தான் தெரியும்.
அதானே.
ஆனா வெளியிலிருந்து பாக்குறப்ப கண்டிச்ச மாதிரி தான் தெரிஞ்சது அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம். ம்.
ஏன்னா உட்கட்சி பூசல் தமிழ்நாட்டுல பாஜக ரொம்ப அதிகமாகிட்டே இருக்கு.
ஆமா.
ஏன்னா tamilisai soundararajan தமிழ்நாட்டிலையும் சரி, இல்ல டெல்லியில போனப்பையும் சரி, தேர்தலுங்கிறது ஒரு வியூகம், அந்த வெற்றி வியூகம் நாங்க வந்து அதிமுக அமைக்கணும்னு நினைச்சோம். பட் அண்ணாமலை வேற மாதிரி சிந்திச்சாரு, விருப்பம் இல்லை.
அவருக்கு அதுல விருப்பம் இல்லை அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க.
அதே மாதிரி நான் இருந்தப்ப சமூக விரோதிகளை கட்சிக்குள்ள சேர்க்கவே கிடையாது, இப்ப நிறைய பேர்லாம் சேர்த்தாங்க. மாதிரி அண்ணாமலைக்கும் முன்னாள் தலைவருக்கும் முன்னாள் தலைவருக்குமான கோஷ்டி முதலும் ரொம்ப அதிகமா தான் இருந்தது.
ஆமா,
அதை பத்தி ஒரு வேளை பேசியிருப்பாங்களோங்கிற ஒரு சந்தேகம் தமிழ்நாட்டுல இருக்கிற மக்களுக்கு எல்லாமே இருக்கு,
அதான் வெளியில அப்படி நீங்க பொதுவா பேசுனது தப்புன்னு கண்டிச்சாங்களோ அப்படின்னு ஒரு கொஸ்டின் மார்க் எழுப்பிட்டு இருக்காங்க.
இருக்காங்க. ஆனா amit shah பேசின பின்னாடி tamilisai எப்படி உட்காந்தாங்க நான் பார்த்துட்டு தான் இருந்தேன். கொஞ்சம் கடுகடுன்னு தான் உட்காந்துருந்தாங்க.
இப்ப யோசிச்சிருப்பாங்க, சார் அவசரப்பட்டு ஆளுநர் பதவி ராஜினாமா பண்ணிட்டோமோ, நமக்கு சரியான மரியாதை எல்லாம் போயிடுச்சு அப்படின்ட்டு.
அதை போய் கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, சொல்லுவாங்க, நானே கவலைப்படலை, நீங்க யார் எனக்காக கவலைப்படுறது அப்படிம்பாங்க.
நீங்க ஏன் கவலைப்படுறீங்க அந்த மாதிரி.
ஆனா என்னன்னா நாரி சக்தி, பெண்கள் முன்னேற்றம் அப்படிலாம் வீரவாசனம் பேசுவாங்க. பட் வந்து ஒரு 2 மாநில கவர்னரா இருந்த, தமிழ்நாட்டுல முன்னாள் தலைவரா இருந்த அண்ணா tamilisai soundararajan எல்லாரும் முன்னாடியும் இப்படி கண்டிக்க வேண்டிய அவசியம் என்ன, இல்லை இப்படி வந்து கண்டிக்கும் தோரணையில பேச வேண்டிய அவசியம் என்னன்னு கேக்குறாங்க.
என்ன கரெக்டு
ஏன்னா நலம் விசாரிப்புங்கிறது அந்த பாடி லாங்குவேஜ்ல எனக்கு தெரியும்.
தெரியும். ஆமா,
வந்து மூ தான் இருக்காரு.
அதான் அது என்னன்னா, இதை வாய்ப்பா பயன்படுத்திட்டு tamilisai ஆதரவாளர்களா இருப்பாங்களா, அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, மாநில தலைவர் பதவி உங்களுக்கு தான், நீங்க வந்து வேணான்னு மறுக்க கூடாது, நான் சொல்றதை கேளுங்க அப்படின்னு amit shah ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொன்னாரு அப்படின்ட்டு அவங்க இதுதான் வாய்ப்புன்னு வந்து இன்னொரு பக்கமும் எழுதிட்டு இருக்காங்க.
ஓ, tamilisai வேணான்னு சொன்னாங்களாமா தலைவர் பதவி, அதனால அவர் மறுத்து இல்ல நீங்க தான் தமிழ், நீங்க தான் இருக்கணும்.
ஆமா, நீங்க தான் இருக்கணும் அப்படின்னு ஸ்ட்ரிக்டா சொன்னாரா அப்படின்னு ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆமா, ஆளாளுக்கு ஒரு டைலாக் வந்து சேர்த்து விட்டுட்டு இருக்காங்க. பட் tamilisai வெளியே வந்து சொல்லுவாங்கன்னு எதிர்பார்க்கலாம்.
ஆமா, கண்டிப்பா.
ஏன்னா அந்த வீடியோ பயங்கர வைரல் ஆகியிருக்கு. tamilisai பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம்ல பிரதர், அந்த விழால கலந்துகிட்ட ஜேபி நட்டா வந்து பக்கத்துல இருந்த நிதின் கட்கரிக்கு கையில ஏதோ பாக்கு மரம்னு கொடுக்குறாரு.
ஆமா.
அந்த பாக்கு மாதிரி வாங்கி ஒண்ணுன்னு போறாரு. நிதின் நட்டா வந்து யாருக்கும் தெரியாம எடுத்து வாயில போட்டுக்கிறாரு. ஒரு சுகாதாரத்துறை அமைச்சர் என்ன பாக்கெல்லாம் போட்டுக்கிறாரு, பாக்கா நிறைய பேர் குட்காலாம் பேச ஆரம்பிச்சிருக்காங்க.
ஓஹோஹோ, எவ்வளவு நேரமா மேடையிலே உட்காந்துருக்கிறது, போர் அடிக்குது அப்படின்னு எடுத்து ரெண்டு வாயில போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
பிக் பாஸ் நிகழ்ச்சியில தான் எதிர்பாராததை எதிர்பாருங்கள் மாதிரி பிஜேபிலையும் எதிர்பாராததை எதிர்பார்க்கலாங்க மாதிரி தான் நடக்கும். ஏன்னா ஒரிசால யார் சிஎம்மா வரப்போறா அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்குமே இருந்தது. ஏன்னா amit shah வேற சொல்லியிருந்தாரு, ஒரு இளம் தலைவர் தான் நாங்க சிஎம் ஆக்குவோம் ஜெயிக்க வச்சீங்கன்னு சொன்னார்ல. இப்ப இளம் தலைவரை சிஎம் ஆக்கியிருக்காரு.
ஆமா.
அவருக்கு வயசு 53.
நீங்க ராகுல் காந்தி என்ன வயசு, அவரை நீங்க இளமை இளைஞர்னு சொல்றது இல்லையா, அந்த மாதிரிதான் இது அப்படின்னு வந்து BJP திரும்பி சொல்லுவாங்க.
சரி, நான் இப்ப எடுத்துக்கிறேன், இளைஞன் தான் நானும் சொன்னேன். இப்ப தப்பா தான் சொல்லலையே.
அதான். ஆனா ராகுல் காந்தி ஏத்துக்க மாட்டாங்க, இங்க வேணா இளைஞர்னு சொல்றாங்க.
ஆமா, Mohan Charan Majhi இவர் வந்து சும்பூரா பகுதியைச் சேர்ந்த பழங்குடி இனத்தை சேர்ந்தவர். சட்டம் வந்து படிச்சிருக்காரு. 1997 பஞ்சாயத்து தலைவராக இருந்திருக்காரு. அதன் பிறகு கியாஞ்சர் அப்படிங்கிற பகுதியில தொகுதியில நின்று 2000, 2004, 2019, 2024ன்னு சொல்லிட்டு 4 முறை எம்எல்ஏ தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு.
ஓகே.
இப்ப அவரை வந்து 15வது ஒரிசாவுடைய முதல்வராக தேர்ந்தெடுத்திருக்காங்க பாஜக.
என்னன்னா 2000ல இருந்து 2009 வரைக்கும் BJP வந்து BJD கூட தான் கூட்டணி வச்சிருந்தாங்க. 9 ஆண்டுகள் BJP கூட கூட்டணி வச்சிருந்த ஒரு கட்சி இப்ப பிஜேடியை காலி பண்ணிட்டு 24 ஆண்டு காலம் ஆட்சி பண்ணியிருந்தாரு நவீன் பட்நாயக்.
கட்சி நீ வந்து எந்த அளவுக்குன்னா புது முதலமைச்சருக்கு வீடே இல்லையா. அவரு நவீன் பட்நாயக் அவருடைய சொந்த வீட்டிலேயே வந்து பயன்படுத்திட்டு இருந்ததுனால இப்ப அரசாங்கம் வந்து புது முதலமைச்சருக்கு வீடு தேடிக்கிட்டு இருக்கான். அந்த அளவுக்கு வந்து 24 வருஷம் ஆட்சியில இருந்திருக்காரு அவரு.
ஆமா, இப்போ வந்து அவரையும் எல்லாம் கூப்பிட்டு இருந்தாங்க அந்த ஃபங்க்ஷனுக்கு. இப்ப என்னன்னா அவர் பதவி பிரமாணம் ஏத்துக்கிட்டாரு. பிரதமர் மோடி அந்த நிகழ்ச்சியில வந்து கலந்துக்கிட்டாரு. மோடி பத்தி பேசுறப்ப நீங்க எக்ஸ் தளத்துல போனீங்கன்னா ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம் BJP ஆதரவாளருங்கிறது. ஹிந்தியில இங்கிலீஷ்ல வந்து மோடிக்கா பரிவாரம் எழுதியிருப்பாங்க, தமிழ்ல பார்த்தோம்னா மோடியின் குடும்பம் எழுதியிருப்பாங்க.
ஆமா. ம்.
இதுக்கு விதை போட்டது யாருன்னா லாலு பிரசாத் யாதவ்.
ம்.
என்னடான்னு பாக்குற நிறைய பேர் கன்ஃபியூஸா இருக்கும். ஏன்னா லாலு பிரசாத் தான் இந்த தேர்தல் பிரச்சாரத்தப்ப மோடிக்கு சொந்தமா குடும்பமே கிடையாது, அவர் இந்துவே இல்லைன்னு பேசிட்டு போயிட்டாரு.
ம்.
உடனே கடுப்பான amit shah அவர் எங்களுடைய குடும்பம்னு சொல்லிட்டு அமித்ஷாக்கு பக்கத்துல மோடிக்கா பரிவார் நான் மோடியின் குடும்பங்கிற சேர்த்தாரு. இதை பார்த்துட்டு BJP ஆட்கள் எல்லாருமே சேர்த்துக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
அதனால மோடியின் குடும்பம்னு இப்ப BJP ஆதரவாளர்கள் எல்லா டேக்லயும் அந்த இது இருக்கும், பிராக்கெட்ல இருக்கும்.
ம். ஆமா. ட்விட்டர்ல எல்லாத்துலயுமே இருக்கும். ம்.
இப்ப எனக்கு அது வேணாம், நீங்க எனக்கு வந்து நிறைய பலன்கள்லாம் கொடுத்துட்டீங்க, அதனால நிறைய பலன் அடைஞ்சிட்டேன் நானு, இப்ப அதை கலைச்சிடலாம், ஐ மீன் அந்த பேரை நீங்க எடுத்துட்டு உங்களுடைய பேரை வச்சுக்கணும்னு சொல்லிட்டு மோடி உத்தரவு போட்டிருக்காரு, ரெக்வஸ்ட் பண்ணிருக்காரு.
அதாவது எப்படி எப்படி இருக்கு பாத்தீங்களா? கரெக்டா தேர்தல் நேரத்துல மட்டும் நீங்க என் குடும்பம், தேர்தல் முடிஞ்சிருச்சு, நீங்களாம் இனிமே என் குடும்பம் கிடையாது, நீங்க போய் உங்க வேலையை பார்க்கலாம். நான் அதே நேரம் இன்னொரு பாருங்க, என் குடும்பம் எல்லாமே இந்த எங்களுடைய அமைச்சரவையில இருக்கு. அமைச்சர் ராகுல் காந்தி என்ன சொல்றாரு, 20 அமைச்சர்கள் மோடியினுடைய அமைச்சரவையில வாரிசுகளா இருக்காங்க. ஸோ மோடிக்கா பரிவாரை தூக்கிட்டு ஃபேமிலிக்கா பரிவார் அவங்கள வந்து ஃபுல்லா இறக்கிட்டாரு மோடி.
ஆமா.
20 பேரு, அதுல மெயினா JP நட்டாவே வாரிசு அப்படிங்கிறது தெரிய வருது. எல்லாரும் வந்து தாத்தா அப்பா மூலமா வந்து வாரிசா இருக்காரு. JPR வந்து மாமியார் மூலமா வந்து அரசியல்ல வந்து இது பண்ணியிருக்காரு.
அது ஒரு வரலாறு படைச்சிருக்காரு.
அது புதிய வரலாறா இருக்கு, நமக்கு இன்ட்ரெஸ்டிங் செய்தியா இருக்கு. அதே மாதிரி HD Kumaraswamy கர்நாடகால அவரு அவங்க அப்பா வந்து பிரதமரா இருந்தாரு. ஜோதிராதித்யா சிந்தியா அவர் முன்னாடி அமைச்சரா இருந்தாரு, அவங்க அப்பாவும் அமைச்சரா இருந்தாரு. இப்படி நிறைய பேர் வந்து லிஸ்ட்ல வராங்க. சிராக் பாஸ்வான், ராம்மோகன் நாயுடு வந்து தெலுங்கு தேசம் கட்சியில இருந்து அவரு எம்பி ஆயிருக்காரு. இப்படி பியூஷ் கோயல் அவருடைய அப்பாவுமே வந்து முன்னாள் அமைச்சரா இருந்திருக்காரு. இப்படி ஏகப்பட்ட பேர் அமைச்சரவையில வாரிசுகளா இருக்காங்க. அதான் பரிவார நீக்க சொல்றாரு போல இருக்கு.
ஆமா பிரதர், 72 பேர் அமைச்சரவையில 20 பேரு ஒரு வாரிசு அரசியல் அடிப்படையில தான் வந்து பதவி பிடிச்சிருக்கிறதா ராகுல் காந்தி குற்றம் சாட்டுறாரு.
ம். ம்.
அவர் தவறாதுன்னு சொல்லல, பாத்தீங்களா, மோடி வந்து வாரிசு அரசியலுக்கு எதிரானவர், ஆனா அவருடைய சொல்லுக்கும் செயலுக்குமான வேறுபாடு இதுல இருந்தே பார்க்கலாங்கிற மாதிரி குற்றம் சாட்டியிருக்காரு.
ம். கரெக்ட்.
ஆனா இன்னொரு பொதுத்தலங்களை வைக்கிற பொதுவான குற்றச்சாட்டு என்னன்னா, என்டிஏல 293 பேர்ல எம்பியா இருக்காங்க, அதுல ஒரு ஒரு கூட இஸ்லாமியர் கிடையாதுங்கிறாங்க.
ம்.
மொத்தம் 24 எம்பிக்கள் இப்ப தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க.
ம்.
அதுல 21 பேரு இந்தியாவுல இருந்து ஜெயிச்சவங்க, மீதி 3 பேரு ஓவைசி போன்ற கட்சியிலிருந்து வென்றவங்க.
ஓஹோ. ம்.
இப்ப 21 இந்தியா கூட்டணியில மட்டும் தான் ஜெயிச்சிருக்காங்க. என்டிஏல இருந்து ஒரு இஸ்லாமிய கூட தேர்ந்தெடுக்கப்படலை.
ம்.
இன்னொன்னு, இது வரைக்கும் இந்திய வரலாற்றிலேயே ஒரு இஸ்லாமியர் கூட இல்லாத அமைச்சரவை இதுதான் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா 1999 வாஜ்பாய் காலத்துல ஷானவாஸ் ஹுசேன், உமர் அப்துல்லாங்கிறவங்க 2 பேர் வந்து அமைச்சராக இருந்திருக்காங்க.
ஓ.
இப்ப மோடி பதவி ஏத்தப்பவே 2014 முதல் முறை பிரதமரா இருந்தப்பவே நஜ்மா அப்பாஸ் நக்வி அப்படிங்கிற பதவி ஏத்துட்டாங்க.
ம்.
ரெண்டாவது முறை பதவி ஏற்கிற கூட அப்பாஸ் வந்து பதவி ஏற்றுக்கிட்டாரு. இப்ப மூன்றாவது முறையாக இஸ்லாமியர்களே இல்லாத ஒரு அமைச்சரவை இப்பதான் முதல் முறை வரலாற்றிலேயே இருக்கு அப்படிங்கிறாங்க.
ம். ம். பாத்தீங்களா? அப்ப
இப்ப குடும்பத்துல இடம் இல்லைங்கிறது தான் ஒரு அர்த்தமா மக்கள்கிட்ட அப்படின்னு தான் தெரிய வருதுன்னு மக்கள் சொல்றாங்க.
இஸ்லாமியர்களுக்கு அவங்க குடும்பத்துல இடம் இல்லை போல இருக்கு. சொல்றாங்க.
பிஜேபிக்கு இப்ப உள்ள இருந்தே எதிர்ப்புகள் கிளம்ப ஆரம்பிச்சிருக்கு.
ம்ஹும்.
RSS உடைய சார்பு பத்திரிகை ஆர்கனைசர், அதுல ஒரு முக்கியமான கட்டுரை வந்திருக்கு. பிஜேபி திட்டி குவிச்சு வந்து அந்த கட்டுரை எழுதப்பட்டிருக்கு. யதார்த்தமான உண்மை இப்ப பிஜேபிக்கு வந்து புரிய வந்திருக்கும்.
ம்.
களத்துல வந்து இறங்கி வேலை செய்யாம சமூகத்தை வலைதளத்துல இறங்கி வேலை செஞ்சா போதும் நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. அந்த மாயையிலிருந்து தலைவர்கள் எல்லாருமே வெளியே வரணும் அப்படிங்கிற கிளாஸ் எல்லாம் வந்து எடுத்துக்கிட்டு உலகத்திலேயே இல்லாத அளவுக்கு ஒரு தொண்டர் படை கொண்டது RSS.
ம். ஆ.
அந்த RSS தான் பேக் போனா இருந்து பிஜேபி இயக்குது, அதெல்லாம் பிஜேபி புரிஞ்சுக்கணுங்கிற மாதிரி ஒரு கட்டுரை.
ஓ, ஆல்ரெடி புகஞ்சுக்கிட்டே இருந்துச்சு உள்ள.
ஆமா,
ஏன்னா மோடி பிரதமரா இருக்கிறது வந்து RSSக்கு பிடிக்கல அப்படின்ற மாதிரி எல்லாம் தகவல் வெளியே வந்துகிட்டு இருந்துச்சு.
நேத்து மோகன் பகவத் கூட டைரக்டாவே கிளாஸ் எடுத்து இருந்தாரு.
இன்னாவது நீங்க வந்து எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு, இனியாவது நீங்க நாட்டு மக்களுக்காக வேலை பாருங்க. எலெக்ஷன்ல ஜெயிக்கிறது மட்டுமே உங்களுடைய இலக்கு கிடையாது, மக்களுக்கு செஞ்சீங்கன்னா தான் அவங்களும் நம்புவாங்க, அப்பதான் நம்ம வந்து தொடர்ந்து ஆட்சியில இருக்க முடியும்னு அட்வைஸ் எல்லாம் பண்ணியிருந்தாரு. ஸோ இப்போ அது உள்ள வந்து விரிசல் வந்து பெருசாகிட்டே வருது போல இருக்கு.
ஆமா, பத்திரிகையில அப்படி எழுதுறாங்க, பேசுறது இப்படி பேசுறாங்க அப்படின்னா கூட இன்னொரு சைடு என்ன சொல்றாங்கன்னா, இதெல்லாமே திசை திருப்புறதுக்கு தான்.
ம். ம்.
எலெக்ஷன்லாம் முடியறதுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தா பரவாயில்லைங்களா, முடிஞ்சதுக்கு அப்புறம் கிளாஸ் எடுக்கிறதுங்கிறது திசை திருப்பதான் பாக்குறாங்க, அதெல்லாம் நம்பிடக்கூடாதுன்னு பல பேர் சொல்றாங்க.
ஓ, அதானே. ஆ. ம். ஓஹோ, இப்படி போய்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து மக்களவை முதல் 18வது நாடாளுமன்றத்தின் முதல் மக்களவை கூட்டம் வந்து ஜூன் 24ஆம் தேதி தொடங்குது. அன்னைக்கு குடியரசுத் தலைவர் வந்து உரையாற்றுவாரு. அப்புறம் புதிதாக வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட எல்லாருமே வந்து பதவி பிரமாணம் எல்லாமே உள்ள வந்து ஏத்துக்குவாங்க.
ஏத்துப்பாங்க. சபாநாயகர் தானே பதவி பிரமாணம் பண்ணி வைக்கணும்.
ஆமா, அதுலதான் ட்விஸ்ட் இருக்கு, வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
யார் அந்த சபாநாயகர்? ஆமா, நான் நிதிஷ்குமாரும் கேக்குறாரு, இப்ப பதவி ஏத்துக்கிட்ட சந்திரபாபு நாயுடு அவங்க கட்சி சேர்ந்ததான் கேக்குறாங்க.
ம். ஆமா.
ஆனா யாருக்கு வேணாம்னு சொல்லிட்டு ராமாராவுடைய மகள், அப்பதான் அவங்க தான் பாஜக மாநில தலைவரா இருக்காங்க, அவங்களே வந்து பதவியேற்க வைக்கலாம்னு சொல்லிட்டு பிஜேபியோட பிளான் எல்லாம் இருக்கு. போக போக தெரியும்.
ம்.
ஆனா சபாநாயகர் தான் யாருக்கும் பதவி பிரமாணம் செஞ்சு வைப்பாங்க நாடாளுமன்றத்துல.
செஞ்சு வைப்பாங்க. அதே மாதிரி அவங்க தான் வந்து எத்தனை எம்பிகளை, எதிர்கட்சி எம்பிகளை டிஸ்மிஸ் பண்ணலாம் அப்படிங்கிற முடிவும் அவங்க தான் எடுக்கிறது. ஸோ அந்த பதவியை நம்ம கையில வச்சுக்கிட்டோம் அப்படின்னோம்னா சில நேரம் பிஜேபி ரொம்ப வந்து அட்வான்டேஜ் எடுத்துக்க விடாம தடுக்கலாம் அப்படிங்கிறது சந்திரபாபு நாயுடுவோடதும் சரி நிதிஷ்குமாருடைய ஒரு ஸ்டாண்டா இருந்துகிட்டு இருக்கு.
மோடி மூணாவது முறை பதவி ஏத்துக்கிட்டா கூட இன்னும் பாருங்க, அடுத்து பிஜேபி தலைவர் யாருன்னு ஒரு கேள்வி இருக்கு.
ம்.
ஏன்னா அந்த ஜூன் 30ஓட நட்டாவுடைய பதவி காலங்கிறது முடியுது.
கேள்வி இருக்கு. முடியுது. அவருக்கு அமைச்சர் பதவியும் கொடுத்துட்டாங்க.
ஏன்னா அவருக்கு சுகாதாரத்துறை வந்து கொடுத்துருக்காங்க. செயல் தலைவராக நியமிக்கலாம் ஒரு டாபிக் வந்து போய்கிட்டு இருக்கு. கூடிய விரைவில் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற தகவலும் வெளியாயிருக்கு.
ஓகே. இன்னொரு பக்கம் உச்ச நீதிமன்றம் நீட்டு தேர்வு விஷயமா வந்து ஒரு குட்டு வந்து வச்சிருக்கு இந்த தேசிய தேர்வு முகமைக்கு. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீட்டு முறைகேடு நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு புகார்கள் வந்து உச்சநீதிமன்றத்துல வழக்கா வந்து தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. உதாரணத்துக்கு வந்து கொஸ்டின் பேப்பர் லீக் ஆயிருச்சு அப்படின்ற புகார், கிரேஸ் மார்க்ஸ் நிறைய ஒரு குறிப்பிட்ட மாணவர்களுக்கு போட்டிருக்காங்க, அவங்களுக்கு வந்து தேர்வு கொஸ்டின் பேப்பர் தாமதமாக கொடுத்தாங்க, நேரம் கரெக்டாக வந்து கொடுக்கலன்றதுனால கிரேஸ் மார்க் போட்டாங்க, அதுல சில குளறுபடிகள் நடந்திருக்கு, ஒரே சென்டர்ல சேர்ந்த பல மாணவர்கள் வந்து டாப்ல வந்து வந்திருக்காங்க, இதெல்லாம் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு மனுக்கள் வந்து தாக்கல் செய்யப்பட்டுச்சு. அந்த மனுக்களை விசாரிச்ச உச்சநீதிமன்றம் நீட் தேர்வினுடைய அந்த புனிதத்தன்மை பாதிக்கப்பட்டிருக்கு, இதை நாங்க அப்படியே விட முடியாது, தேர்வு ஆணையம் அப்படின்றது வந்து நீங்க கரெக்டா போது பதில சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு கேள்வி வச்சிருக்காங்க. ஸோ அங்கேயுமே வந்து ஒரு சந்தேகம் வந்து உச்சநீதிமன்றத்துக்கே எழுந்திருக்கு இந்த விஷயங்கள்லாம் பார்க்கும்போது.
அந்த ஸ்டேட்மெண்ட்லேயே தெரியுது, புனிதம் கெட்டு விட்டதுன்னு அர்த்தம். போய் தீர்ப்பு எழுதிருக்காங்க, எங்கேயோ இருக்கு, அது யாருன்னு நாங்க அந்த பிளாக் ஷிப்பை கண்டுபிடிக்கிறோங்கிறதான் உச்சநீதிமன்றம் குறியா இருக்காங்க.
கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆனா தேர்வெல்லாம் ரத்து பண்ண முடியாதுங்கிறதான் உச்சநீதிமன்ற நிலைப்பாடம் இருக்கு. ஏன்னா நிறைய மாணவர்கள் பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு எல்லாத்தையும் ஒரே வழக்கா நாங்க விசாரிப்போங்கிறதையும் சொல்றாங்க.
சொல்லியிருக்காங்க.
பொறுத்திருந்து பார்க்கலாம். அதான் மக்களவையில நான் இதை பத்தி விவாதிச்சே தீருவேன் ராகுல் காந்தி உறுதி எடுத்திருக்காருல்ல.
ஆமா, அது ஃபர்ஸ்ட் விஷயமா அதை தான் எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். இன்னொரு பக்கம் ராகுல் காந்தி இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு, இந்த விவாதத்துக்கு வர்றதுக்கு இருக்கட்டும், நீங்க முதல்ல எந்த தொகுதியை நீங்க ராஜினாமா பண்ண போறீங்க அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி அவர் முன்னாடி இருக்கு. ஏன்னா வயநாடு போன தடவை ஜெயிக்க வச்சாங்க, இந்த தடவையும் வந்து ஜெயிக்க வச்சுட்டாங்க. அந்த தொகுதியை விட்டு கொடுக்கறதா இல்ல ரேபரேலி உத்தரப்பிரதேசத்துல வந்து குடும்பமா வந்து நம்ம தொடர்ந்து ஜெயிச்சுக்கிட்டு இருக்கோம், உத்தரப்பிரதேசத்துல வந்து ஒரு எம்பியா இருக்கிறது பெரிய விஷயம், கட்சிக்கு பின்னாடி வந்து வளர்ச்சி இதெல்லாம் தேவைப்படும், அடுத்த வருஷம் சட்டமன்ற தேர்தல் வேற வருது, இதுல வந்து எதை விடுறது அப்படின்ற கன்ஃபியூஷன்ல வந்து ராகுல் காந்தி இருக்காங்க. ஆனா இருந்தாலும் வந்து நான் வந்து அந்த கன்ஃபியூஷன்லாம் இல்லை, மக்கள் நான் எது சொன்னாலும் ஏத்துக்குவாங்க, மகிழ்ச்சியா ஏத்துப்பாங்க அப்படின்னு வந்து பேசிட்டு இருக்காரு ராகுல் காந்தி.
ஆமா, மக்கள் சொல்ற நான் கேட்பேன் அப்படிங்கிறாரு. இப்ப மக்கள் தான் ரெண்டு பக்கமும் வந்து ஜெயிக்க வச்சிருக்காங்க.
என்னன்னா இப்ப திரும்பி இடைத்தேர்தல்னு ஒண்ணு நடத்துவாங்க, அப்படி நடத்தினா திரும்பி அவங்க போய் லைன்ல நின்று வாக்கு போடணுமா, அப்ப நாங்க போட்டதுக்கு என்ன மரியாதை அப்படின்னு அவங்க கிட்ட ஒரு கேள்வி வரும்ல.
இப்போ முக்கியமா வயநாடு தான் பிரதர் விடுற மாதிரி தெரியுது. என்ன காரணம்னா அமைதி தொகுதியில தோக்கடிச்சாங்க. பட் வயநாடுல ஜெயிச்சதுனாலதான் நாடாளுமன்றத்துல போய் ராகுல் காந்தினால பேசவே முடிஞ்சுது.
முடிஞ்சது.
ஆனா அவங்கள பொறுத்த வரைக்கும் இப்ப அடுத்த எலெக்ஷன் தான் வருது, குடும்பமா நின்றுட்டு ஜெயிக்கிற ஒரு தொகுதி, அதை விட்டு கொடுப்பாங்களா?
அதானே இப்பதான் வந்து உத்தரப்பிரதேசத்துல ஒரு பிரேக், என்னது ஒரு பிரேக் கொடுத்துருக்காங்க, ஒரு 40 தொகுதி ஜெயிச்சு, சரி இந்த வின்னிங் ஸ்ட்ரீக்கை நம்ம தொடரணும்னா உத்தரப்பிரதேசத்துல இருந்தாதான் நல்லது அப்படின்றதான் ஒரு அரசியல்வாதியே யோசிக்கிற விஷயமா இருக்கும்.
சென்டிமெண்ட் பல விஷயம் இருக்குல்ல. ஆமா,
உண்மையாவே அவர் மக்கள் மேல வந்து யோசிச்சு அந்த முடிவெடுப்பாரா அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரியாது.
அதுதான். பட் பார்ப்போம், பெரிய கன்ஃபியூஷன்லாம் அவங்களே இருக்காங்க.
ஆமா. விளவங்கோடு தொகுதியில வந்து விஜயதரணி கட்சி மாறினால பதவி வந்து ராஜினாமா பண்ணாங்க.
ராஜினாமா பண்ணனாலும் இழந்திருப்பாங்க வைங்க. ஸோ அதனால வந்து அங்க இடைத்தேர்தல் நடந்துச்சு. தாரகை கத்பர்ட் காங்கிரஸ் சார்பில் போட்டிட்டு அந்த தொகுதியில ஜெயிச்சாங்க. அவங்க இன்னைக்கு காலையில சட்டமன்றத்துல சபாநாயகர் அப்பாவு முன்னிலையில வந்து பதவி பிரமாணம் எடுத்துக்கிட்டாங்க எம்எல்ஏவாக. அந்த நிகழ்ச்சியில வந்து முதலமைச்சர் ஸ்டாலினும் வந்து பங்கேற்றாங்க. அவர் வாழ்த்து சொல்லி சட்டமன்றத்துக்குள்ள வரவேற்றிருக்காங்க.
ஓகே, அதே மாதிரி விக்கிரவாண்டி தொகுதியில யார் ஜெயிக்க போறாங்கிறது போக போதான் தெரியும். ஆனா இப்போ என்னன்னா என்டிஏ கூட்டணிக்குள்ள ஒரு குழப்பம் வந்து ஏற்பட்டிருக்கு.
ஆமா. ஓஹோ.
தமிழ்நாட்டுல பொறுத்த வரைக்கும் பாஜக தலைமையில அமைஞ்சிருந்தது.
ம்.
அமமுக, பாமக, தமாக நிறைய கட்சிகள் ஒன்று சேர்ந்து வந்து போட்டியிட்டாங்க.
ம். ஆமா.
இப்ப என்னன்னா இப்ப BJP ஆட்கள் நிப்பாட்ட போறது உறுதியாயிருக்கு.
ம்.
இன்னொரு பக்கம் பாமக நாங்களும் நிப்பாட்டுவோங்கிறாங்க. ஏன்னா விக்கிரவாண்டிங்கிறது பாமக மிக முக்கியமான ஒரு தொகுதி,
அவங்களுடைய பெல்ட்ல இருக்கிற ஒரு ஏரியா. ம்.
அதனால நாங்க தனியா நிப்போம் அப்படிங்கிறாங்க. அமமுக நாங்க பொறுத்திருந்து பார்ப்போம் அப்படின்னு மாதிரி சொல்றாரு. ஆனா எக்காலத்திலும் எடப்பாடியோட சேர மாட்டேங்கிறதான் தினகரனுடைய ஸ்டேட்மெண்ட்டாகவும் இன்னைக்குமே இருந்தது.
ஓகே.
அதனால இந்தியா கூட்டணியிலே இப்பதான் எலெக்ஷன் முடிஞ்சு ஒரு 2 வாரம் கூட ஆகல, அதுக்குள்ள இவ்வளவு சண்டை போயிட்டு இருக்கு.
ம். இதுல ரொம்ப முக்கியமே தமாகவுடைய நிலைப்பாடு தான். என்ன சொல்றாரு அவரு?
தமாக நிலைப்பாடு எங்க போனானே தெரியல. எலெக்ஷன் முடிஞ்சு 3 இடங்கள்லயும் படுதோல்வி. சைக்கிளை கொண்டு போய் எங்க போட்டு அழுதுகிட்டு இருக்காருன்னு தெரியல.
எங்க?
அவரு கேட்ட சின்னலா கிடைச்சது, இப்ப அதையும் சொல்ல முடியாது.
ஆமா. ஆமா.
நான் எங்களுக்கு வேற சின்னதா கொடுத்துட்டாங்க, மக்கள் கொண்டு போய் சேர்க்க முடியலன்னு சொல்ல முடியாது.
ம்.
சைக்கிள் சின்னம் காலகாலமா 96ல இருந்து தமாக தான் இருக்கு, தமிழ் காங்கிரஸ் தான் இருக்கு.
அவரே கை சின்னதுக்கு தான் ஓட்டு கேட்டுக்கிட்டு இருந்தாரு, மறந்து போய். அந்த அளவுக்கு தான் இருக்கு அவர் கட்சி.
அதே சமாளிச்சாரு பாருங்க அப்ப.
இதை எடுத்து அப்படி வையுங்கள் என்று அப்படின்னாரு.
அதனால நம்ம சிரிச்ச தமாகாவை பார்த்து எல்லாரும் சிரிக்கிறாங்க.
ஆமா.
காங்கிரஸ் கரை வேட்டிகள் ஒண்ணு சேர்ந்தா பஞ்சாயத்து இல்லாம இருக்குமா?
ம்.
இப்ப நேத்து தான் தமிழ்நாட்டுல வந்து 40க்கு 40 ஜெயிச்சுட்டு முதல்வர்கிட்ட எல்லாம் நிறைய பேர் வாழ்த்துலாம் வாங்கிட்டு காங்கிரஸ் வந்து தேனாம்பேட்டை காமராஜர் அரங்கத்துல ஒரு கூட்டத்தை போட்டாங்க. கூட்டத்திலேயே முன்னாள் தலைவர் இன்னாள் தலைவர், அங்க எப்படி பாஜக முன்னாள் தலைவர் இன்னாள் தலைவர் சண்டையோ அதே மாதிரி இங்க மேடையிலேயே வந்து சண்டை போட்டுக்கிட்டாங்க.
அதே மாதிரி இங்க என்னப்பா ரெண்டு தேசிய கட்சியிலையும் வந்து ஒரே சலசலப்பா இருக்கு.
ஆமா, நேத்து வந்து காமராஜர் அரங்கத்துல செல்வ பெருந்தகை தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் பேசுறப்ப என்ன சொல்லியிருந்தாருன்னா, நம்ம எவ்வளவு காலம்தான் பிறரை சார்ந்திருக்க போகிறோம், நம்ம சுயமா இருக்க போறோமா இல்ல சார்ந்திருக்க போறோமாங்கிறத நம்ம தான் முடிவு பண்ணணும்.
ம்.
காங்கிரஸ் இயக்கத்துக்கு ஒரு பெரிய வரலாறே இருக்கு.
ம்.
இப்ப நம்ம வந்து போன டைம் 44 இருந்தவங்க இப்ப 99 ஜெயிச்சிருக்கோம். இப்ப கூட 2 பேர் சேர்ந்துருக்காங்க, நம்மளோட எண்ணிக்கை உயர்ந்துகிட்டே இருக்கு.
ம்.
இது வந்து சர்வாதிகாரத்துக்கும் ஜனநாயகமும் நடந்த போட்டியில ஜனநாயகம் வென்றதுலாம் பேசுறாரு. ஏன்னா ஆட்சியா புடிச்சிட்டாங்கிறது தெரியல.
ஓஹோ. அதானே.
ஆனா இப்ப ஆட்சி அமைச்சது BJP என்டிஏங்கிற ஒரு அவரும் ஒரு சப்பக்கட்டு கட்டிக்கிறாரு. அதற்கு பிறகுதான் மயக்க பிடிக்கிறாரு முன்னாள் தலைவர் EVKS Elangovan, ஈரோடு கிழக்கு எம்எல்ஏ.
ம்.
அவர் வந்து என்னன்னா கொஞ்சம் கடுப்பாயிட்டாரு அவரு. இப்ப 40க்கும் 40 வெற்றி பெற்றதுக்கான காரணம் என்ன? திமுகவும் அதே மாதிரி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உழைப்பு தான் அதுக்கு காரணம்.
ம்.
இப்ப அதெல்லாம் நீங்க மறந்துட்டு வந்து பேசக்கூடாது. நான் தனியா நிப்பேன், நான் தனியா தோப்பேன், நான் தான் வெள்ளி அப்படின்னு சொன்னோம்னா இங்க வந்து எல்லா பக்கமும் காலி ஆயிடும். ஏன்னா தனியா நின்னப்ப கன்னியாகுமரியிலையும் அதே மாதிரி காரைக்குடியிலையும் மட்டும்தான் 1 லட்சம் வாக்குகள் வாங்கணும், சிவகங்கையில மட்டும் வாங்கணும், மற்ற எங்க எல்லா இடங்களையும் வாங்க முடியல, பல இடங்கள் டெபாசிட் போச்சாலாம் சிந்திச்சு செயல்படணும், பேர ஆசைப்பட்டு ஏமாந்துடக்கூடாதுங்கிற மாதிரி கிளாஸ் எடுத்துட்டு கிளம்பி போயிட்டாரு.
ம். அதான் இப்ப பிஜேபிக்கு நடந்த மாதிரி BJP கூட்டணியா எவ்வளவு ஓட்டு வாங்குச்சு, தனியா எவ்வளவு ஓட்டு வாங்குச்சுன்னு அப்புறம் நம்மளையும் பிரிச்சு கணக்கெடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இதெல்லாம் வந்து நல்லதுக்கு இல்ல, ஒண்ணுமே இல்லாம போயிரும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு போயிட்டாரு EVKS Elangovan.
என்னன்னா ஆரம்பத்திலிருந்தே செல்வ பெருந்தகைக்கும் EVKS இளங்கோவுக்கும் ஒத்து போகலைங்கிறாங்க. என்ன காரணம்னா தமிழ்நாடு இந்த சட்டமன்ற காங்கிரஸ் தலைவராக EVKS தான் அறிவிப்பாங்கன்னு எதிர்பார்த்தாங்க.
ம்.
ஆனா அதுக்கு முன்னாடி செல்வ பெருந்தகை தான் இருந்தாரு, திடீர்னு தான் வந்தாப்புல கௌசிக் வந்த மாதிரி.
ஓகே. ம். ம். ம்.
ஆனா மாத்தவே கிடையாது. சரி, செல்வ பெருந்தகைக்கு தமிழ்நாடு மாநில காங்கிரஸ் தலைவர் ஆக்கப்பட்டதும் நமக்கு அந்த பதவி வரும்னு எதிர்பார்த்தாரு.
ம்.
அப்பயே அந்த பதவி கொடுக்கவே இல்லை.
கொடுக்கல.
இன்னொருத்தர் போயிருக்கு, ராஜேஷ்குமார்னு ஒருத்தருக்கு வந்து போயிருச்சு.
ம்.
இப்பெல்லாம் கடும் அப்சல்ல இருக்காரு EVKS Elangovan.
EVKS Elangovan.
அதெல்லாம் தாண்டி ஈரோடு கிழக்குல வந்து உழைச்சது எல்லாருமே திமுக ஆட்கள் தான். அப்ப செந்தில் பாலாஜி வந்து செந்தில் பாலாஜி நிறைய பணத்தெல்லாம் இறக்கி நிறைய வேலைகளை செஞ்சு கொடுத்தது.
ம்.
அந்த நன்றி உணர்வோடும் இருக்காரு EVKS.
Bro, Erode மட்டுமா, களத்துல விசாரிச்சு பார்த்தா எல்லா தொகுதியிலுமே திமுக காரங்க தான் வேலை பார்த்தாங்க. காங்கிரஸ்காரங்க இன்னும் வந்து அந்த சட்ட அழுக்குப்படாம தான் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்றாங்க.
ஆமா, காங்கிரஸ் உள்ளே கோஷ்டி மோதல் இல்ல, திமுக காங்கிரஸோட கோஷ்டி மோதல்.
ம்.
இதுதான் வெளியே நின்று எட்டி பார்த்துக்கிட்டு இருக்காங்க, பார்த்துட்டே இருக்காங்க எப்படா சண்டை வரும், எப்படா பிரிவாங்க. அவங்க பிஜேபி பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அவங்களும் வேற சண்டை நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
ஆனா அண்ணாமலை வேற இப்ப சொல்லியிருக்காரு, அண்ணா இனிமேட்டு நான் வந்து ஏர்போர்ட்ல இறங்கணும்னு ப்ரெஸ் மீட்லாம் கொடுக்க மாட்டேங்கன்னா கட்சியோட தான் ப்ரெஸ் மீட் எல்லாம் கொடுப்பேன்னு சொல்லியிருக்காரு.
ம். ஏன்னா திருந்தல என்னன்னா மேல இருந்து அறிக்கை வந்து கேட்டிருக்காங்களாம்.
திருந்திருக்காரு போல இருக்கு.
இவர் பிரஸ் மீட் தொடங்கி அரசியல் செயல்பாடு, தேர்தல் செயல்பாடு வரைக்கும் எல்லாமே ஒரு ரிப்போர்ட் ஸ்டேட்ல வந்து BJP எப்படி இருக்கு, என்ன மாதிரி செயல்பாடு இருக்குன்னு ஒரு ரிப்போர்ட் கேட்டிருக்காங்களாம். அதனால எதுக்கு நம்ம வெளியே பேச, நம்மளை பத்தி வந்து tamilisai மாதிரி வேற யாராவது வெளியே பேச, இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் அமைதியா இருப்போன்ட்டு முடிவு எடுத்திருக்காங்களாம்.
நல்லதுப்பா தமிழ்நாடு அரசியலுக்கு.
அமெரிக்காவை சேர்ந்த செரிஸ் அப்படிங்கிற ஒரு பெண் வந்து ராஜஸ்தான் ஜெய்ப்பூர்ல வந்து ஒரு நகை ஒன்று வாங்கியிருக்காங்க. அந்த நகையை வந்து 6 கோடி ரூபாய் மதிப்புல வந்து செலவு பண்ணி வாங்கியிருக்காங்க. அதை வந்து அமெரிக்காவில் இருக்கிற ஒரு பாரம்பரியமான ஒரு நகை அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்காவில் ஒரு மியூசியத்துல வந்து ஒரு காட்சிப்படுத்தி அதை விற்பனை கொண்டு போகலாம் அப்படின்ற இடத்துல அவங்க வந்து காட்சிப்படுத்தும் போது தான் தெரிஞ்சிருக்கு அது போலியான நகைன்ட்டு. அதோட உண்மையான மதிப்பு வெறும் 300 ரூபா தானா. பார்த்தீங்களா, 300 ரூபா நகையை 6 கோடி ரூபாய்க்கு ஒருத்தன் வந்து பிரெயின் வாஷ் பண்ணி வித்துருக்காரு. அது யாரு அப்படின்னு கேட்டோம்னா ஜெய்ப்பூரை சேர்ந்த கௌரவ் சோனி அப்படிங்கிற ஒரு ஆளு. அவங்கள வந்து இவங்க இன்ஸ்டாகிராம் மூலமா தொடர்பு கொண்டு இந்த நகையை பத்தி கேட்டிருக்காங்க. அப்ப வந்து இவர் ஏகப்பட்ட பில்டப் கொடுத்து 6 கோடி ரூபாய் வரைக்கும் வசூல் பண்ணிட்டு ஏமாத்திருக்காரு. திரும்பி வந்து கேட்டதுக்கு அதெல்லாம் இல்லை, நான் வந்து நல்லா நகை தான் கொடுத்தேன், நீங்க தான் வந்து இதை மாத்தி ஃப்ராடு பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆளு வந்து தலைமறைவாயிட்டாரு. இப்போ போலீஸ் வந்து தேடிக்கிட்டு இருக்காங்களாம். ஸோ ஆன்லைன்ல இந்த மாதிரி நிறைய ஃப்ராடு வந்து நடந்துகிட்டு இருக்கு. வெளிநாட்டுலயும் சரி இந்தியாவிலையும் சரி, எல்லாரும் உஷாரா இருக்கணும்.
கத்தி எடுத்தவன் கத்தியாலேயே சாவான் பழமொழி.
கல்யாணம் பண்ணவன் கத்தியே சாவான் புதுமொழி.
சொறி சிரங்கு வந்தவன் கை கூட கொஞ்ச நேரம் சும்மா இருக்கும் சாரே.
ஆனா டச் போன் வச்சிருக்க கை சத்தியமா கொஞ்ச நேரம் கூட சும்மா இருக்காது சாரி.
சொறி சிரங்கு தப்பா சொல்லல, கை சும்மா இருக்காதுங்கிறத அந்த மீம் வந்து போட்டிருக்காங்க. பங்கு நம்ம ஸ்டேட்ல எந்த நடிகரெல்லாம் இன்னும் நேஷனல் அவார்டு வாங்கல, ஒரு லிஸ்டடு.
நிதிஷ்குமார் வந்து கேக்குறாரா, ஜி இருக்காரு அதுல.
நான் ஏன் அமைச்சர் ஆகலைன்னா
அதை உங்க வாயால சொல்ல வேணாம், உங்க அப்பா பேரு குப்புசாமின்னு இருந்ததுதான் காரணம்னு அப்பவே தெரியும்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
விருது நட்டாக்கு போவேணா. நட்டாக்கு என்னதான் வந்து அவர் சாப்பிட்டு இருந்தாலும்
டென்ஷன் ஆகுது ஒரு பீடி கூட அப்படின்ற மாதிரி அவருக்கு என்ன கஷ்டமோ.
மோடி வேற சிரஞ்சீவியும் பவன் கல்யாணையும் கூப்பிட்டு அவர் ஸ்கோர் பண்ணிக்கிட்டு இருந்தாரு பாத்தீங்களா.
ஆமா, இவங்க தான் அடுத்த முதலமைச்சரா பவன் கல்யாணம் ஆக்குறேன், நாயுடுவை வீட்டுக்கு அனுப்புறேன்ற மாதிரி இருந்துச்சு எனக்கு மைண்ட் வாய்ஸ்.
ஓகே, ஆனா இவங்க யாரும் கிடையாது. நம்ம ராகுல் காந்தி கொடுத்துருவோம். ரேபரலியும் முக்கியமான தொகுதி, வயநாடும் முக்கியமான தொகுதி. எங்க முடிவெடுக்க போறாங்கன்னு தெரியல. இன்னும் சில தினங்கள் எடுத்தே ஆகணும்.
ஓகே.
ஒரு புரியாத புதிரா இருக்கிறதுனால அதே விருதா கொடுத்துடலாம். புரியாத புதிர் அவார்ட் கோஸ் டு ராகுல் காந்தி.
காந்தி.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
தொழில்நுட்பத்தை விரல் நுனியில் கற்றுக்கொள்ள இந்தியாவின் தலை சிறந்த தளம் குவி. இது உங்கள் ப்ரொஃபஷனல் கல்விக்கான vernacular edtech brand, skilling everyone everywhere.